அனைவருக்கும் தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் நலச்சங்கத்தின் சார்பில் இனிய வணக்கம். தமிழ்நாடு அரசுடைய கூட்டுறவு பால் நிறுவனமான ஆவின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் வினித் IAS அவர்கள் 12/12/2024 வியாழக்கிழமை ஒன்று ஒரு செய்திக்குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. அந்த செய்திக்குறிப்பு பார்த்தீங்கன்னா, ஆவின் பால் விற்பனை விலையை உயர்த்துவதற்கான ஒரு செயல் திட்டத்தை இவங்க முன்னெடுத்திருக்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஏன் அப்படின்னா, இப்போ ஏற்கனவே 4.5% கொழுப்பு சத்துள்ள ஆவின் நிலைப்படுத்தப்பட்ட பால் ஸ்டாண்டர்டைஸ் மில்க் விற்பனை இருந்துகிட்டு இருக்கு. இது கிட்டத்தட்ட 40-45 ஆண்டுகளுக்கு மேலாகவே இருந்து கொண்டிருக்கக்கூடிய பால். அந்த பாலுடைய உற்பத்தி மற்றும் விற்பனையை சமாதி கட்டக்கூடிய வகையில் தான் இப்போ இந்த ஆவின் கிரீம் மேஜிக் பிளஸ் என்கின்ற ஒரு புதிய வகை பாலை அறிமுகம் செய்ய திட்டமிட்டிருக்காங்க. அதுவும் பொதுமக்கள் தலையில லிட்டருக்கு 10 ரூபாய் விற்பனை விலையை உயர்த்தக்கூடிய செயலை ஆவின் நிர்வாக இயக்குனர் திட்டமிட்டிருக்காரு. இதற்கு தமிழக அரசு ஒப்புதல் கொடுத்திருக்கா கொடுக்கலையான்றது தெரியல. ஒருவேளை தமிழக அரசு ஒப்புதல் கொடுத்திருந்தா இது வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். கொடுக்கல அப்படின்னா ஆவின் நிர்வாக இயக்குனர் வினித் IAS அவர்கள் மேல தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கணுன்ற கோரிக்கையை இந்த இடத்துல வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். ஏன் அப்படின்னா, பால் கொள்முதல் விலை உயர்வு இப்போ எந்த சூழ்நிலையும் செய்யலை. கடந்த 2022 நவம்பரில் லிட்டருக்கு 3 ரூபா உயர்த்தி கொடுத்தாங்க. இப்போ 2 ஆண்டுகள் ஆகிறது, இது வரைக்கும் பால் கொள்முதல் விலை உயர்த்தப்படலை. அதே நேரத்தில் பால் முகவர்களுக்கான இந்த ஆவின் பால் விற்பனைக்கான கமிஷன் தொகை பார்த்தீங்கன்னா 2019க்கு பிறகு உயர்த்தப்படவே இல்லை. லிட்டருக்கு 50 காசுகள் மட்டும்தான் 2019 செப்டம்பரில் உயர்த்தி கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் முடிந்தும் கூட இன்னும் ஆவின் பால் விற்பனைக்கான கமிஷன் தொகை உயர்த்தி வழங்கப்படவே இல்லை. அப்போ பால் முகவர்களுக்கான விற்பனைக்கான கமிஷன் தொகையும் 5 ஆண்டுகளாக உயர்த்தப்படலை. பால் கொள்முதலுக்கான விற்பனை கொள்முதலுக்கான விலையும் கடந்த 2 ஆண்டுகளாக உயர்த்தப்படலை. இந்த நிலையில பொதுமக்கள் தலையில விற்பனை விலையை உயர்த்தக்கூடிய வகையில், அது விஞ்ஞான ரீதியாக கார்ப்பரேட் நிறுவனங்கள் எப்படி செய்வாங்களோ பொதுமக்கள் தலையில விற்பனை விலையை மறைமுகமாக உயர்த்தக்கூடிய நடவடிக்கை தான் அவங்க பண்ணுவாங்க. இடையளவை பால் பாக்கெட்டு தயிர் பாக்கெட்டோட அளவை குறைச்சி மறைமுகமான விற்பனை விலை உயர்வு தான் பண்ணுவாங்க. ஆனால் ஆவின் நிர்வாகம் தற்போது என்ன பண்றாங்கன்னா, நேரடியாகவே விற்பனை விலையை உயர்த்தக்கூடிய செயலையும் அதன் எடையை குறைச்சும் கூடுதலான விற்பனை விலையை உயர்வும் செய்யக்கூடிய செயலை ஆவின் நிர்வாகம் தற்போது முன்னெடுத்திருக்காங்க. குறிப்பாக இப்போ 4.5% கொழுப்பு சத்து, 8.5% திடசத்து உள்ள அந்த கிரீன் மேஜிக் பாலில் அந்த கிரீன் மேஜிக் என்பதை கிரீன் மேஜிக் ப்ளஸ்ன்னு அந்த ப்ளஸ்ஸை மட்டும் சேர்த்துட்டு அதில் விட்டமின் A and D செறிவூட்டுறதா சொல்கிறாங்க. இந்த விட்டமின் A and D செறிவூட்டுறதுக்கு ஒரு லிட்டருக்கு அதிகபட்சம் 50 காசுகள் செலவான பெரிய விஷயம், அதுக்கு மேலே செலவாக வாய்ப்பே இல்லை. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, 500 மில்லி பால் பாக்கெட்டை பச்சை பாக்கெட்டை 450 மில்லி ஆக்குறாங்க. 50 மில்லி அளவை குறைக்கிறாங்க முதல்ல.
கிரீன் மேஜிக் பிளஸ் பிளஸ் பேரை சேர்க்குறாங்க. விட்டமின் ஏ அண்ட் டி சேர்க்கறதா சொல்கிறாங்க. திடசத்து 0.5% கூடுதலாக்குறோம்னு சொல்கிறாங்க. ஆக்கிட்டு 22 ரூபாய் பால் பாக்கெட்டை 25 ரூபாயாக மாற்றுறாங்க. 500 மில்லி, நல்லா கேட்டுங்க, 500 மில்லி பால் பாக்கெட்டு 22 ரூபா, 450 மில்லி பாக்கெட்டு 25 ரூபா. அப்போது 1 லிட்டர் பாக்கெட் வந்து 44 ரூபாய் என்பது 900 மில்லி பாக்கெட் வந்து 50 ரூபா ஆகுது. அப்போது 900 மில்லி பாக்கெட்டுக்கும் 1 லிட்டர் பாக்கெட்டுக்கும் விலை வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 6 ரூபா. 100 மில்லி குறைப்பதனால் லிட்டருக்கு 4 ரூபா 50 காசுகள், கிட்டத்தட்ட 10 ரூபா 50 காசுகள் வந்து பொதுமக்கள் தலையில விற்பனை விலையை உயர்த்தக்கூடிய செயலை ஆவின் நிர்வாகம் மேற்கொண்டிருக்கு. பொதுவாகவே ஆவின் பால் விற்பனை விலை உயர்த்துவதாக இருந்தால் அரசு கொள்கை ரீதியான முடிவெடுத்து பால் கொள்முதல் விலையை முதல்ல உயர்த்துவாங்க. அதன் அடிப்படையில் விற்பனை விலையை மாற்றி அமைப்பாங்க. இதுதான் கடந்த ஆட்சியில தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருந்த ஒரு வழக்கமான நடைமுறையாகும். ஆனால் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஆவின் நிர்வாகத்திற்கான ஆவின் நிறுவனத்திற்கான பால் கொள்முதல் வரலாறு காணாத வகையில் வீழ்ச்சி அடைந்த காரணத்தினால கடந்த 2023ஆம் ஆண்டு கோயம்புத்தூர்ல முதல்ல தொடங்கினாங்க இதே நடைமுறையை. என்ன பண்ணாங்கன்னா, பச்சை கலர் பாக்கெட்டை நிப்பாட்டுவதற்கான முயற்சியை முன்னெடுத்து பசும்பால் என்கின்ற பெயர்ல 3.5% கொழுப்பு சத்தை, 1% கொழுப்பு சத்தை குறைச்சி அதே விலைக்கு, அதாவது பச்சை பாக்கெட் 22 ரூபான்னா 4.5% கொழுப்பு சத்துள்ள பால் 22 ரூபா பாக்கெட்டுன்னா 3.5% கொழுப்பு சத்துள்ள பாலையும் 22 ரூபாய்க்கு அறிமுகம் செஞ்சு பச்சைப்பால் பாக்கெட் விற்பனையை நிறுத்தினாங்க, உற்பத்தியை நிறுத்தினாங்க. அதை தொடர்ந்து தூத்துக்குடி, நெல்லை, காரைக்குடி, தஞ்சாவூர் உள்ளிட்ட எல்லா மாவட்டங்களையும் படிப்படியாக நிப்பாட்டிட்டு வந்துட்டாங்க. சென்னைக்கு வந்தபோது தான் அது மிகப்பெரிய எதிர்வினையாற்றியது. அதன் பிறகு சென்னையில் மட்டும் பச்சை பாக்கெட்டை நிப்பாட்டாமல் இந்த ஆவின் டிலைட்ன்ற பேரில் கூடுதலாக்கி பால் முகவர்களை தொடர்ந்து மிரட்டல் போக்கோடே ஆவின் நிர்வாகம் விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கு. பச்சை பாக்கெட்டை மூடு விழா செய்வதற்கான நடவடிக்கை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பச்சை பாக்கெட்டை விலையை உயர்த்தணும், அதே நேரத்தில் விஞ்ஞான ரீதியாக இருக்கின்ற அடிப்படையில் கடந்த அக்டோபர் மாதம் ஒரு ஆவின் நிர்வாகம் உள் சுற்றறிக்கை நம்முடைய கவனத்துக்கு வந்தது. அதில் திருச்சி பாடலூர் பால் பண்ணையில் இந்த ஆவின் கிரீன் மேஜிக் பிளஸ் பால் பாக்கெட் 20,000 லிட்டர் டெய்லி பால் பாக்கெட் உற்பத்தி செஞ்சு சென்னை மாநகரில் அறிமுகம் செய்ய இருக்கிறதா ஒரு சுற்றறிக்கை நம்முடைய கவனத்துக்கு வந்தது. அதன் அடிப்படையில் கடந்த 17/10/2024 எங்கள் தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் கடுமையான கண்டனத்தை தெரிவித்து இதை உடனடியாக நிறுத்தணுன்ற கோரிக்கையை அரசுக்கும் ஆவின் நிர்வாகத்துக்கும் வலியுறுத்தி இருந்தோம். அதனைத் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் உள்ளிட்ட பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்கள் இதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து கண்டனத்தை தெரிவித்த உடனே ஆவின் நிர்வாகம் பின்வாங்கி அதை அப்படியே நிப்பாட்டி வச்சுட்டாங்க. இந்த நிலையில சென்னையில் அமல்படுத்தினாதானே இது எதிர்ப்புகள் வருது. அப்போ இந்த ஆவின் டிலைட் எப்படி கோயம்புத்தூர்ல அறிமுகம் செஞ்சு மற்ற மாவட்டங்களை படிப்படியாக பண்ணி சென்னைக்கு கொண்டு வந்தோமோ அதே போல சத்தம் இல்லாம மற்ற மாவட்டங்களை அறிமுகப்படுத்தி சென்னைக்கு கொண்டு வருவோன்ற ஒரு நிலைப்பாடை எடுத்து ஆவின் நிர்வாக இயக்குனர் 12ஆம் தேதி, டிசம்பர் 12ஆம் தேதி ஒரு சுற்றறிக்கை செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதில் திருவள்ளூர், காஞ்சிபுரம், சேலம், கோயம்புத்தூர் உள்ளிட்ட இந்த 4 மாவட்டங்களில் இந்த கிரீன் மேஜிக் பிளஸை அறிமுகம் செய்யறதா இருக்காங்க. அதுவும் பொதுமக்கள் விருப்பத்திற்கு இணங்க அப்படின்னு சொல்றாங்க. அக்டோபர் மாதம் இந்த அதை நிப்பாட்டும் போது ஆவின் நிர்வாக இயக்குனர் என்ன சொன்னார்னா, பொதுமக்கள்கிட்ட நாங்கள் கருத்து கேட்பு நடத்தி தான் நாங்கள் இதை வந்து அமலுக்கு கொண்டு வருவோம், இது ஆய்வு அடிப்படையில் மட்டுமே இருக்கு, விற்பனைக்கு கொண்டு வரல அப்படின்னு சொன்னார். ஆனால் ஆய்வு அடிப்படையில் இருந்த ஒரு பால் பாக்கெட்டு பொதுமக்களிடம் கருத்து கேட்போம் என்று சொன்ன ஒரு விஷயம் இந்த விஷயத்துல எப்போ பண்ணுனாங்க அப்படின்றது ஊடகங்களுக்கும் பொதுமக்களுக்குமே வெளிச்சமான ஒரு விஷயம். ஏன்னா புதிய வகை பால் அறிமுகம் செய்வது தொடர்பாக ஆவின் நிர்வாகத்திலிருந்து எந்த விதமான கருத்து கேட்பு கூட்டங்களும் தமிழ்நாடு முழுக்க எந்த மாவட்டங்களிலும் நடத்தப்படவில்லை. தற்போது அறிமுகம் செய்வதாக இருக்கக்கூடிய இந்த 4 மாவட்டங்களில் கூட கருத்து கேட்பு கூட்டங்கள் எங்கேயுமே நடத்தப்படலை. அது மட்டும் இல்லாமல் குறைந்தபட்சம் இணையதளங்கள் வாயிலாக கூட, இணைய வழி வாயிலாக கூட இந்த கருத்து கேட்பு கூட்டத்தை ஆவின் நிர்வாக இயக்குனர் வினித் IAS அவர்கள் நடத்தலை. அப்போ கார்ப்பரேட் நிறுவனங்கள், தனியார் பால் நிறுவனங்கள் செய்கின்ற செயலை விட படும் மோசமான செயலை, கூட்டுறவு கொள்கைக்கு எதிர்மாறாக செய்யக்கூடிய செயலை ஆவின் நிர்வாகம் தற்போது செய்து கொண்டிருக்கிறது என்றால் இது ஆட்சியாளர்களுடைய ஆதரவு இல்லாமல் செய்வதற்கான வாய்ப்புகள் சிறிதும் இல்லை. ஏன்னா ஒரு IAS அதிகாரி தனிப்பட்ட முறையில் முடிவெடுக்க முடியாத, அரசு கொள்கை முடிவெடுக்க வேண்டிய விஷயத்துல. ஏன்னா ஆவின் வந்து அரசுடைய கூட்டுறவு நிறுவனம். விலை உயர்த்துவதாக இருந்தால் அரசு தான் அதை முடிவெடுத்து அறிவிக்கணும். அது இல்லாமல் புதிய வகை பால் சார்ந்த பொருட்களை அறிவிக்கும் போது, அறிமுகம் செய்யும் போது துறை சார்ந்த அமைச்சரோ அல்லது முதலமைச்சர் அவர்களோ தான் அதை அறிமுகம் செஞ்சு வைப்பாங்க. ஆனால் இங்கே எல்லாமே உல்டாவா நடந்துட்டு இருக்கு. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு எல்லாமே ஆவின் நிர்வாக இயக்குநர்களே தன்னிச்சையாக முடிவெடுத்து அறிவிக்கக்கூடிய செயலை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் இப்போது கிரீன் மேஜிக் பிளஸும் செயல்பாட்டுக்கு வருகின்றதாக பார்க்க வேண்டியிருக்கு. இது பால் கொள்முதல் விலை உயர்வு, பால் விற்பனைக்கான கமிஷன் தொகை உயர்வு எதுவுமே இல்லாத காலகட்டத்தில் இந்த ஆவின் கிரீன் மேஜிக் பிளஸ் என்கின்ற பெயர்ல பொதுமக்கள் தலையில லிட்டருக்கு 10 ரூபாய் 50 காசு விலை உயர்த்துவது என்கின்ற செயலை ஆவின் நிர்வாகம் உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற கோரிக்கையையும் எச்சரிக்கையாகவே எங்கள் தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கம் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. அதே நேரத்தில் ஆவின் நிர்வாகம் இந்த விற்பனை விலை உயர்வை நிகழ்த்துவதை தொடருமானால் எங்களது தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கம் நுகர்வோர் அமைப்புகளோடு சேர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்யும் என்பதையும் இந்த நேரத்தில் வலியுறுத்தி தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் பால்வளத்துறை அமைச்சர் அவர்களும் ஆவின் நிர்வாக இயக்குனர் வினித் IAS அவர்களுடைய இந்த செயல்பாட்டிற்கு உரிய நடவடிக்கை எடுப்பதோடு இந்த மறைமுக விலை உயர்வை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையையும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். இது முழுக்க முழுக்க ஆவின் பச்சை கலர் பாக்கெட்டுக்கு சமாதி கட்டக்கூடிய செயலை ஆவின் நிர்வாகம் செய்து கொண்டிருப்பதாகவே நாங்கள் பார்க்கிறோம். ஆவின் ஆவினுக்கான பால் கொள்முதல் விலை மற்றும் பால் முகவர்களுக்கான பால் விற்பனைக்கான கமிஷன் தொகை இரண்டையும் உயர்த்தி கொடுத்துவிட்டு அதன் அடிப்படையில் விற்பனை விலையை உயர்த்துவதுதான் சரியான அணுகுமுறையாக இருக்கும் என்பதையும், பொதுமக்களுக்கு ஊட்டச்சத்துள்ள பாலை விட்டமின் ஏ அண்ட் டி செறிவூட்டி கொடுப்பதாக இருந்தால் அனைத்து வகையான பாலிலும் விட்டமின் ஏ அண்ட் டி செறிவூட்டி கொடுக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா விட்டமின் ஏ அண்ட் டி என்பது குறிப்பிட்ட ஒரு சாராருக்கு மட்டுமே இல்லை, எல்லாருக்குமே வேணும். அப்படி இல்லை அப்படின்னா அது குறிப்பிட்ட மக்களுக்கு யார் வேணும்னு கேட்குறாங்களோ அவர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். ஆனால் எந்த வகையிலும் கருத்து கேட்பு நடத்தாமல் எல்லா மக்களுக்கும் கொடுக்காம விலை உயர்வை திணிக்கக்கூடிய வகையில் செயல்படுவதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. வன்மையாக கண்டிக்கக்கூடிய செயல் என்பதை மீண்டும் வலியுறுத்தி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.